நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, யமனை எதிர்த்து வந்து தடுத்தாலும் இவன் இந்த வருடம் கொடுத்தே தீர்வான், நடத்தே தீர்வான் உங்களுக்கு. அப்படிப்பட்ட யாரும் எந்த ஒரு கிரகமும் தடுக்க முடியாத பலனை கொடுக்க போகும் கிரகங்கள். அதனால என்ன நடக்க போகுது அப்படின்றத இன்றைய பதில பார்க்க போறோம். குறிப்பா எட்டில் உங்களுக்காக காத்திருக்கும் புதையலும் பூதமும். ஸோ டீட்டெயிலா விரிவா விளக்கம் பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு சனி பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் உங்களுடைய ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு. அதனாலேயே பல காரியத்துல விட்டு கொடுப்பது, மற்றவர்களுக்கு கருணை இரக்கம் பார்ப்பது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், பங்கு, பெரிய வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு கைமாறி போயிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் 2025 மே மாதத்திற்கு பிறகு மாறப்போகுது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு விலகி மிதுன ராசிக்கு மே மாதத்திற்கு பிறகு இடம் பெயர்ந்துருவார். சனி பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மார்ச் 29 அவர் பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போயிடுறாரு. மீனம் என்பது உங்களுடைய ரிஷபத்திற்கு 11ஆம் வீடு, லாபஸ்தானத்துல லாபச்சனியாக அமர்ந்துடுறார். ஸோ இந்த ஒரு தருணத்தில் விதிக்காரகன் சனி பகவான், தனக்காரகன் குரு பகவான். விதியில கொடுக்கப்பட விஷயத்தை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி விதிக்காரகனான சனி பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு 11ஆம் இடான மீனத்தில் இருந்து கொண்டு 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அந்த தனுசு ராசியை குரு பகவான் மே மாசத்துக்கு பிறகு மிதுன ராசியில் அமர்ந்திருந்து 7ஆம் பார்வையை பார்க்கிறார். தனுசு ராசி குரு பகவானுடைய வீடு, தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். இன்னொரு பக்கம் மீன ராசி என்பது குரு பகவானுடைய வீடு தான். ஸோ குருவுடைய வீட்டில் சனி அமர்ந்திருந்து அவரும் 10ஆம் பார்வை பார்க்கிறார். ஆக மொத்தம் குருனுடைய கட்டுப்பாட்டில் தான் இது நடக்குது. லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி, தனஸ்தானமான 2ஆம் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய வீடுன்னு பார்த்தா ரிஷபராசிக்கு 8ஆம் வீடு. 8ன்றது ஆயுள் ஸ்தான். விதிக்காரன் இந்த ஆயுளை பார்க்கறதுனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தலை தப்பியது இந்த 2025. தலை போற விஷயம், தலை போற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க், ஒரு கண்டம், ஒரு நோய் பிரச்சனை, அல்லது ஒரு கடன் பிரச்சனை, இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மிகப்பெரிய அளவு உயிர் போற அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த வருடம் சரியா போகும். முதல்ல உங்களுக்கு தலை தப்புது, அதனால நோய் பிரச்சனை சரியாகும், கடன் பிரச்சனை சரியாகும், உயிர் போற அளவுக்கு வெறும் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை சரியாகும், அதுல இருந்து விடுதலை வருங்க. மேலும் இந்த சிறைச்சாலை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, ஏதாவது ஒரு விஷயத்தில் அகப்பட்டு மாட்டிக்கொண்டவர்கள் அதுல இருந்து தப்பிப்பதற்கு இந்த 2025 வருடம் சரியான நேரம். ஸோ அதுல இருந்து ரிஷபராசிக்காரங்க வெளியில வர முடியும். சரிங்களா? இரண்டாவது, இந்த எட்டாம் வீடு மாங்கல்யஸ்தான். ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு திருமண வாக்கியங்கள் ஏற்படும், திடீர் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. கணவர் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்து மூன்றாவது, இந்த எட்டாம் வீடுன்றது பணபரஸ்தானம். அப்போ மறைமுகமான வேலை தொழிலில் பண லாபம் கிடைக்கும். அதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும். ஏன்னா ஒரு புதையல்னு ஒன்று இருந்தா பூதம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு மறைமுகமான வேலை தொழில பண லாபம் கிடைக்கும். ஆனா உங்களுடைய வாக்கு, உங்களுடைய வார்த்தையில் கவனம் தேவை. அப்படி கவனத்தோடு இருந்துகிட்டா உங்க காரியம் சிதறாமல் நடக்கும். குறிப்பா மூத்த சகோதர சகோதரிகளால் வர வேண்டிய பண லாபம் மற்றும் குடும்ப ரீதியாக வரக்கூடிய சொத்துக்கள், வாழ்க்கை துணை மொழி மூலமா வரவேண்டிய கிடைக்க வேண்டிய பங்கு பணம், ஸோ இவை அனைத்தும் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு. ஆனா வார்த்தை ரொம்ப ரொம்ப கவனமாக கனிவோடு விஷயது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதுல மட்டும் நீங்க தவறாம நீங்க ஃபாலோ பண்ணீங்க. அப்படி மறைமுகமான வழியிலோ நேரடியான வழியிலோ பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு யோகம் கண்டிப்பா இருக்கு. வெளிநாட்டு பண லாபம் பெற போறீங்க. ஷேர் மார்க்கெட், இந்த ட்ரேடிங், இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த Puthaiyal, லாட்ரி டிக்கெட் போன்றவற்றின் ஏதாவது ஒருவத்தின் மூலமாக ஏதாவது ஒரு வழியில குறுக்கு வழியில ஒரு பணம் கிடைக்குது அப்படின்றது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா லாபச்சனி இன்னொரு பக்கம் தானே குரு, ரெண்டு பேருடைய பார்வை நடக்குது. யார் தடுத்தாலும் எப்படி தடுத்தாலும் இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்க பெரும் தொகை பணம் கையில பார்க்க போறீங்க, கையில வாங்க போறீங்க, அது உறுதி. சரிங்களா? அதுல நான் சொன்ன வார்த்தைகளில் கவனம் தேவை, கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும், ஆனா பெரிய லாபம் என்பது நிச்சயமான முறையில் உண்டு. சரிங்களா? சரி, இன்னொரு பக்கம் சேவை, சமூக சேவை சொல்லலாம், அல்லது சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், இந்த காவல்துறை, மருத்துவம், இராணுவம் போன்ற சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. கவர்மெண்ட் அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைக்கிற சான்சஸ் இருக்கு. இபி செக்ஷன் மற்றும் பேங்க் போர்டு இடங்கள்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு இங்கே உண்டு. ஸோ படிச்சு முடிச்சு வேலைக்காக வெயிட் பண்ணிக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு தக்க தருணத்தில் கிடைக்கும், அதுலேயும் வந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல உங்களுடைய பிள்ளைகளால் தனலாபங்கள் கிடைக்கும். தாரம் இரண்டாம் தார திருமண வாழ்க்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த இரண்டாம் தாரம் அமையக்கூடிய வாய்ப்பு இங்கே உண்டு. அதாவது செகண்ட் marriage நடக்கிறதுக்கு சான்சஸ் இந்த வருஷம் சாதகமா இருக்கு. சரிங்களா? பிள்ளைகளால் தன லாபங்கள் உண்டு. வாழ்க்கை துணையால், அதாவது மறு வாழ்க்கை அமையக்கூடிய அந்த துணையால் உங்களுக்கு பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதர லாபங்கள் உண்டு. உங்களை விட வயது மூத்தவர்கள் மற்றும் வேற்று இனத்தவர்கள் மூலமாக பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியம் உண்டு. பழைய சொத்தை வித்து அல்லது பழைய தொழில் விஷயத்தை, மிகப்பெரிய விஷயத்த நீங்க ஒரு லாஸ்ல போய் ஒரு விஷயத்த எப்படியாவது என் கைவிட்டு போனா போதும்னு நினைச்சிட்டு இருப்பீங்களா, அப்படிப்பட்ட விஷயத்த கைமாற்றி விட்டு அதன் ரீதியாக பெரிய கடன் வந்து நீங்க தப்பிப்பீங்க. ஸோ லேண்ட் விஷயமா இருக்கலாம் அல்லது சொத்து விஷயமா இருக்கலாம். ஸோ அதை விற்று அதன் மூலமாக பெரிய லாபம் பார்க்கறதுக்கும் அல்லது அந்த பிரச்சனை விடுதலை ஆகிறதுக்கும் இந்த வருஷம் சாதகமா இருக்கு. சரிங்களா? ஸோ இன்னொரு பக்கம் இந்த குருவனுடைய கட்டுப்பாட்டில் தான் இது அனைத்தும் நடக்குது. அதனால அடமானத்துக்கு போன தங்க நகை மீட்டெடுக்கப்படும், புதிய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், Kulanthai bakiyam கிடைக்கும். இதுக்கெல்லாம் yogam உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ரிஷபராசியில் நீங்க பிறந்தீங்க, உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் அமைந்து பிள்ளைகள் வழியில் வருமானம் பார்க்க ஆரம்பிப்பீங்க இந்த 2025. ஸோ அதுக்கும் சாதகமாக உங்களுக்கு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபச்சனி, இரண்டாம் வீடான மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு தனகுரு. ஸோ எந்த வழியில பார்த்தாலும் இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு எட்டாம் வீட்டு அந்த ரெண்டு கிரகம் பார்க்கறதுனால விதியின் வழியிலேயே பண லாபங்கள் கிடைக்க போது, அது குருவின் பார்வையால் கிடைக்கிறது மூலமாக அந்த இறுதி லாபம்ன்றது முடிவுன்றது உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். அது நல்ல முறையில வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பணம், பொருள், சொத்து, பங்கு, ஷேரை நீங்க அனுபவிக்க போவது உறுதி. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட விஷயம் நிகழப்போது, நடக்க போது, வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பா எலுமிச்சம்பழ அன்னதானம். ஸோ அன்னதானத்துல எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதத்தோட எலுமிச்சம்பழ சாதத்துல அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது, வியாழக்கிழமை தோறும். அதே போல் பெண் தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது, துர்க்கை, காளியம்மன் போன்ற தெய்வங்களுக்கு. சரிங்களா? இந்த ஒரு வழிபாடு பண்ணுகின்ற பொழுது தன விருத்தி yogam இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமான முறையில் உண்டு. பெருந்தன விருத்தி yogam. சரிங்களா? ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க, வாழ்க்கையை மாத்திக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய பதில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் கிளிக் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.